கார்த்தியோட நல்ல மனசை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம ரேவதி. தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா முன்னாடி நிற்கிறது நம்ம கார்த்தியோட வேலை. அவர் எவ்வளோ அன்பான கணவர்னு புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம ரேவதி. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. அத்தை நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. சொல்லுங்கள் மாப்பிள்ள, இந்த குடும்பத்தோட நன்மைக்காக தான் நீங்கள் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியாமல் இல்லை. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் நான் மனசில் பட்டதாக சொல்கிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க, சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி இங்கே இருக்கும்போதே கார்த்திக்கிட்ட எப்படியெல்லாம் கோவப்பட்டு பேசுனான்னு உங்களுக்கே தெரியும் இல்லை அத்தை? ஆமாம் தெரியும். எதுக்கு மாப்பிள்ள பழசெல்லாம் பேசுகிறீங்க? இப்போ கார்த்தியும் ரேவதியும் தனியாக இருக்காங்க, இது எல்லாமே நமக்கு சந்தோஷம்தான். இருப்பினும் ரேவதி கிட்ட நீங்கள் அடிக்கடி வந்து பேசணும் அத்தை. இல்லாட்டி கார்த்தியை வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுவா, பார்த்துக்கங்க. அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சேன். இதுக்கு மேலே நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு தெரியும். சரி மாப்பிள்ள, நீங்கள் சொன்னதெல்லாம் தப்பே இல்லை. நான் வந்து அவங்க எப்படி இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு கேட்கணும், அவ்வளோதானே. கேட்டுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு ரேவதிக்கு இப்பயே நான் கால் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி. ரேவதிக்கு கால் பண்ணுறப்ப தான் தெரியுது ரேவதியோட ஃபோன் வந்து எடுக்கவே இல்லை. அது வந்து ஆஃபில் இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. அச்சச்சோ, ரேவதியோட ஃபோன் ஆஃபில் இருக்கே மாப்பிள்ள, கார்த்திக் வந்து ஃபோன் அடிங்க, எதுவாக இருந்தாலும் கார்த்தி அங்கே தானே இருப்பார், ஃபோன்லாம் வந்து ஆஃப்லாம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொன்னது கரெக்டு தான் மாப்பிள்ள, கார்த்திக் ஃபோன் அடிப்போன்னு சொல்லிட்டு கார்த்திக் அப்படியே வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து பார்த்தா அவர் ரிங் அடிக்குது. இதை வந்து பார்க்குறாங்க. என்னது இந்த நேரம்னு பார்த்தா அத்தை வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நான் என்னென்னு இப்போ சொல்லுவேன், சொன்னால் அவங்க பாட்டமாயிடுவாங்களே அப்படின்னு சொல்லும்போது, என்ன அத்தை திடீர்னு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க நம்ம கார்த்தி பாட்டம் இல்லாமல் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அவங்க சொல்கிறாங்க, இல்லை மாப்பிள்ள, நான் ரேவதிக்கு வந்து ஃபோன் அடித்தேன், அவள் ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசலான் இருந்தேன். ரேவதிக்கு பக்கத்தில் இருந்தால் ஃபோனை கொடுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி அவகிட்ட கொஞ்சம் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி அத்தை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு நம்ம மயில் வாங்கின மாட்டுக்கும் போகலான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, இல்லை அத்தை நான் வெளியில் வந்திருக்கேன், ரேவதி கிட்ட வந்து போகும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபோன் வந்து கொடுக்குறேன், நீங்கள் பேசுங்க அத்தைங்கிற மாதிரி கார்த்தி வந்து சூப்பராக வந்து சமாளிச்சிடுறாங்க. சரி மாப்பிள்ள நீங்கள் போனோன்னே ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. எப்படியோ மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்ல விதமாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு சாமியை வந்து கும்பிட்றதுக்காக வந்து போகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. ஒரு பக்கம் அத்தை வேற ஒரு மணி நேரத்தில் திருப்பியும் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், எங்கே இருப்பாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி இங்கே பிரச்சனையாயிடுச்சு, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மாயா இப்போ யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்கிற விஷயத்தை வந்து பார்த்து சொல்லுங்கன்னொன்னே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட ஃபோன் நம்பர்லாம் பார்க்குறாங்க அவங்க ஃப்ரெண்டு சரவணன். அப்படி வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப தான் வந்து தெரியுது அவங்க நாலஞ்சு வாட்டி வந்து இவங்களுக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறாங்க. அவங்களோட இடத்துக்கு இப்போ எங்கெங்கே இருக்காங்களோ அது எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரவணன் வந்து கார்த்திகிட்ட, இப்போதைக்கு ஒரு குடோனில் தான் நம்ம ரேவதி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க, யாரா நீங்கள், எதுக்காகடா என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருங்க, தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திருப்பி வந்து மாயா ஃபோன் அடிக்கிறாங்க. கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னடா நான் கொடுத்த அவகாசம் முடிஞ்சிருச்சு, கண்டுபிடிச்சியா இல்லையா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசணுன்னே, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தப்புக்கு இன்னொரு இது சரியாகாது, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, எதிர்காலம் இருக்குங்கிற மாதிரி கார்த்தி வந்து கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியாடா, நான் படுற கஷ்டம்லாம் உனக்கு தெரியலல்ல, சரி உனக்கு கூடிய சீக்கிரம் வந்து தெரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வேகமாக வந்து வைக்கிறாங்க. மாயா ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா நான் சொல்கிறத கேளு, தேவையில்லாமல் சட்டுப்புட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்து வராத, அப்படி வேகமாக முடிவெடுக்கிறதுனால எந்த விதத்துலையும் பிரயோஜனமே இல்லைங்கிற மாதிரி அருமையாக சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. இருப்பினும் மாயா வந்து எதுலேயுமே காதில் போட்டுக்காம அவங்க சொன்னதுலேயே தான் வந்து பிடிவாதமாக இருக்காங்க. கார்த்தி நான் சொன்னதை நீ அமைதியாக ஏற்றுக்கிட்டல்ல, நான் ஒன்றும் மற்றவங்க மாதிரி இல்லை, சொன்னதை வந்து அப்படியே விட்டுட்டு போக பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சரவணனுக்கு வந்து வேக வேகமாக ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ யார் யார் எங்கே இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா அந்த குடோனை பற்றி சொல்லிடுறாங்க. வேக வேகமாக கார்த்தி வந்து அங்கே போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல அவங்க எங்கெங்கே போனாலும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. மாயா வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்தோன்னே என்ன மேடம் திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே தனியாக வந்து வராங்க. ஏதோ ஒரு ஃபீமேல் வாய்ஸ் தானே கேட்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கிறாங்க நம்ம ரேவதி. அப்போனா யாராக இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி நான் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிப்பாரா? அப்பயே கார்த்தி வந்து வரேன் வரேன்னு தான் சொன்னார், நான் தான் தேவையில்லாமல் வந்து தனியாக வந்துட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ரேவதி அந்த இடத்துல. நீ என்ன பண்ணுறன்னா ரேவதியை கூட்டிகிட்டு போயிட்டு பத்திரமா வந்து பார்த்துக்கன்னு ஒரு ஈக்கு வச்சு சொல்லிடுறாங்க. இதை சொன்னோன்னே மேடம் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கேட்குறேன், கரெக்டாக சொல்லுங்கள், நான் சொன்னதை கரெக்டாக பார்த்துக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரி மேடம்ங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரேவதி இனிமேட்டு உனக்கு ஒரு பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ராஜாவை கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கல்ல, இனிமேட்டு அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது. ஏன் என்னாச்சு, என்னை விட சொல்லிட்டாங்களா? ஆமாம் உன்னை விட தான் சொல்லிட்டாங்க, வா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கட்டி போட்டதெல்லாம் அப்படியே அவுத்துட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. திருப்பியும் ஒரு காரில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கார்த்தி கார்த்தி என்னடா அது வேறு ஏதோ ஒரு லொக்கேஷன் போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் ரேவதியை கூட்டிகிட்டு கூட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது இருப்பினும் நாலஞ்சு பேர் தான் போகிறாங்களா இல்லை எல்லாரும் போகிறாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சரவணன் திருப்பியும் கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சு சார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைப்பா இங்கே ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம், அதனால தான் உங்ககிட்ட வந்து தகவல் சொல்லலான்னு பார்த்தேன். இப்போ அந்த குடோனில் லொக்கேஷன் இருந்துச்சு, இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மூவ் ஆகிட்டு போகுது. மொத்த பேரும் வேறு இடத்துக்கு போகிறாங்களா இல்லை ஒரு சில பேர் தான் அங்கேருந்து போகிறாங்களான்னு தெரியல சார். எப்படி இருந்தாலும் ஃபோன் யார்கிட்ட இருக்கோ அங்கே தான் சார் ரேவதி இருப்பா. ஃபோன் வந்து கொஞ்சம் நவுந்து போகுதாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாங்க கார்த்தி, அப்போனா மாயா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட கோவமாக வந்து பேசுனா, அது எங்கே சார் போகுது, அதை உங்களால் யூகிச்சு சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, அந்த இடத்த பேரை வந்து சொல்லிடுறாங்க, ஒரு மலை பேரை. சரி சார், என்னால் புரிஞ்சிக்க முடியுது, நீங்கள் நாலஞ்சு பேர் ஏதாவது வந்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்கள்ட்ட தகவல் சொன்னீங்கன்னா வசதியாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லி காரை வந்து மாசா திருப்பி வேக வேகமாக நம்ம கார்த்தியும் அங்கே வந்துட்டு இருக்காங்க. ரேவதியை கார்லேருந்து இறக்கிட்டு அப்படியே கூட்டிகிட்டு வராங்க. என்னடா எதுக்குடா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி ரேவதி வந்து கேட்குறப்ப நான் தான் சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லி நடக்க போகிறதெல்லாம் ரேவதி கிட்ட வந்து முன்கூட்டியே வந்து சொல்லிட்டாங்க. இதை கேட்டோன்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா யாருன்னு தெரியுமா, நீ யாரா வேணான்னு இருந்துக்க, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் அவ்வளோதான்டா சொல்லுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா சரி வராதுன்னு சொல்லிட்டு ரேவதியை கூட்டிகிட்டு அப்படியே அங்கேருந்து போய்கிட்டே இருக்காங்க. கார்த்தியும் கரெக்டாக வந்து அந்த கார் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த காரையும் பார்த்துட்றாங்க நம்ம கார்த்தி. உடனே அங்கேயே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ரேவதி ரேவதிங்கிற மாதிரி கத்துறாங்க. எங்கேயும் இருக்கியாங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தியோட வாய்ஸ் கேட்குதுன்னு சொல்லி நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ராஜா நான் இங்கே தான் இருக்கேன் ராஜாங்கிற மாதிரி ரேவதியும் வந்து கத்திடுறாங்க. என்னது வாய்ஸ் இப்படி தான் போகுது, அப்போனா இந்த பக்கம் தான் போவாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து யூகிக்கிறாங்க நம்ம கார்த்தி. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கார்த்தி எப்படி இருந்தாலும் இங்கே வந்துடுவார், இவங்க எல்லாரையும் வந்து டிஷ்மிஷன் பண்ணிடுவாங்க, கடவுளே என்னை காப்பாற்ற யாரும் வந்து அனுப்பிச்சி வைக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி ரேவதியும் மனசார வந்து நினைக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கார்த்திக்கும் இவங்களுக்கும் ஒரு முந்நூறு நானூறு மீட்ரு வந்து தொலைவாக இருக்கும் போல். ரேவதி வந்து கார்த்தியை வந்து பார்த்துட்றாங்க. பார்த்து முடிச்சோன்னே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ராஜா நான் இங்கே இருக்கேங்கிற மாதிரி ரேவதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. கார்த்தியும் வந்து நான் இங்கே தான் இருக்கேன், நான் வந்துடுறேன், டேய் விடுங்கடாங்கிற மாதிரி கார்த்தி வந்து கத்துறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், ரொம்ப மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.